என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் நான்காம் வார சனிக்கிழமை. தவற விடாதீங்க அன்பு உறவுகளே. இது வரைக்கும் மூன்று வாரம் புரட்டாசி மாதம் நமக்கு கடந்து போயாச்சு. இனி அடுத்த வருஷம்தான் வரும். இந்த புரட்டாசி நான்காம் சனிக்கிழமை அன்று உங்க ஊருக்கு அருகாமையில perumal கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்க நாள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் துளசி, ஏதேனும் இனிப்பால் செய்யப்பட்ட ஒரு நிவேதானம், ஒரு பாயாசமாக இருக்கலாம், இல்ல லட்டு கூட வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு அதை படைச்சுண்டு அதை வர்ற பக்தர்களுக்கு பிரசாதமா தானமா கொடுங்க. ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் நான்காம் வார சனிக்கிழமை நமக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. அன்று நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம்.